ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான HERBAL PRODUCTS, அதோடு இல்லாமல் ஆன்மீக தகவல்கள், டிப்ஸு, எனர்ஜைஸ் பண்ண ஆன்மீக பொருட்கள், HERBAL PRODUCTS இல் வந்து தலைமுடி வளர்கிறதுக்கு, இளநரைக்கு, மங்குக்கு, கரும்புள்ளிகளுக்கு, உடம்பு நல்லா இருக்கிறதுக்கு, ஆஸ்மா அலர்ஜிக்கு, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, அதோடு இல்லாமல் உங்கள் உடல்நிலை, உடல் பருமன் குறையிறதுக்கு, இந்த மாதிரி நிறைய வந்து என்கிட்ட கஷாயம் பவுடர் PRODUCTS எல்லாம் இருக்குது. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இல்லைன்னா கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இந்த சேனல் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அவங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு சின்னதாக வந்து ஒரு டிப்ஸு சொல்கிறேன், கேளுங்க. டிப்ஸு டிப்ஸு வந்து நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு காமனாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் நான் என்கிட்ட இருக்கிற பொருளை காமிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ வந்து நார்மலாக வந்து மகாலட்சுமிக்கு வந்து உகந்தது வந்து சோழி, வலம்புரி சங்கு, அப்புறம் வந்து இதுலேருந்து எடுத்தது இந்த கடல்லேருந்து வந்த காமதேனு, கற்பகவிருட்சம், இவங்க இது எல்லாமே வந்து கோமதிசக்கரம், இது எல்லாமே மகாலட்சுமிக்கு உகந்தது. இது வந்து நம்ம வச்சா பூஜை அறையில் வச்சா நல்லா பூஜை ஆகும். இந்த மாதிரி நிறைய இருக்குது. இந்த மாதிரி வந்து மகாலட்சுமிக்கு தேவையான எல்லா பொருட்களையும் எல்லாருமே வீட்டில் வந்து வச்சுருப்பாங்க. இதில் வந்து முக்கியமாக நமக்கு வந்து தேவையான பொருள் என்ன தெரியுமா? வலம்புரி சங்கு. நீங்கள் இந்த முதல்ல பொருள்லாம் நீங்கள் சாதாரணமாக வச்சுக்கலாம். இது எனர்ஜைஸ் பண்ணதை வைக்கலாம், எனர்ஜைஸ் இது பண்ணாமல் கூட நீங்கள் வச்சுக்கலாம், அதெல்லாம் பற்றி இல்லை. பட் எது ஒன்றுமே எனர்ஜைஸ் பண்ண பண்ண தான் அதுக்கு பவர் ஜாஸ்தியாகும். வெறும்னா கொண்டு வந்து ஒரு ஷோ பீஸ் மாதிரி வைக்கிறதுக்கு எந்த பவரும் இருக்காது. இந்த ம வலம்புரி சங்கோட மகிமை என்னன்னாக்க இதை பாருங்கள். இது வலம்புரி சங்கு. இதோட இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து வடக்கு பக்கம் பார்த்து இருக்கும். இதோட வாய் இங்கே பாருங்கள், வாய் வந்து வடக்கு பக்கம். ஓகேவா? இது வந்து வால், இது தலை. ஓகேங்களா? இந்த தலை வந்து எப்போவுமே நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் இப்படி மே இப்படி பார்த்தா மாதிரி வைங்க. இந்த ஒரு வலம்புரி சங்கு நான் வீ வீட்டில் சில பேர் வீட்டில் ரெண்டு மூணு கூட வச்சுருப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன்னாக்கா ரெண்டு வச்சுக்கோங்க. ஒன்று அபிஷேகத்துக்கு வச்சுக்கோங்க, ஒன்று வந்து எப்போவுமே ம தானிய பஞ்சம் அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு அரிசி போட்டு வைங்க. அரிசி போடுற போடுறது வந்து ஒரு வலம்புரி சங்கில் கீழே காயின் போடுங்க, ஏதாவது ஒரு ரூபா காயினோ அதுக்குள்ளே அரிசி போடுங்க. ரொப்பிட்டு மேலே இதுக்கு வந்து நீங்கள் சந்தன குங்குமம் வச்சு ஒரு பூவை வச்சு வச்சுடுங்க. அடுத்தது வந்து இன்னொரு வலம்புரி சங்கில் டெய்லி தண்ணி விடுங்க. எல்லாமே ஆனால் இப்படி பார்த்து தான் இருக்கணும். தலைக்கு இதுவாக இருக்கணும், கொஞ்சம் தூக்கினா மாதிரி இருக்கணும். தலைக்கு கீழேயும் வந்து நீங்கள் ஒரு துணி போட்டு அதில் அரிசி போட்டிருக்கணும். ஓகேங்களா? தலைக்கு கீழே துணி போட்டு அரிசி போடணும். இதுக்குள்ளேயும் ஃபுல்லாக அரிசி போடுங்க. அதுக்குள்ளே ஒரு காயின் போடுங்க. கீழே தலைக்கு கீழேயும் அரிசியில் ஒரு காயினை போடுங்க. இது ஃபுல்லாக அரிசி ரொப்பிடுங்க. நீங்கள் வந்து இதுக்கு சந்தன குங்குமம் வச்சு பூ வச்சுக்கலாம். இன்னொரு வலம்புரி சங்கில் இதே மாதிரி கீழே அரிசி போட்டு கீழே வந்து ஒரு ரூபாய் காயினை போட்டுட்டு தலை போட்டுட்டு இதுக்குள்ளே காயினை போட்டு தண்ணி விடுங்க. தண்ணி விட்டுட்டு ஏலக்காய், கிராம்பு இந்த மாதிரி வாசனை பொருட்கள்லாம் போட்டு அரைச்சி ஒரு பொடி வச்சுக்கோங்க. அந்த பொடியிலேருந்து ஒரு சிட்டிகை அதில் போட்டுருங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இது வந்து நீங்கள் அபிஷேகம் பண்ணும்போது அந்த வலம்புரி சங்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லி வந்து இந்த தண்ணியை எடுத்துட்டு வேறு தண்ணி மாற்றணும். எடுத்த தண்ணியை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீடு முழுக்க பணப்பெட்டியிலேருந்து உங்கள் பேகு எல்லா இடத்துலையும் வீடு முழுக்க வியாபார இடத்துல எல்லா இடத்துலையும் தெளிச்சு விடுங்க. தெளித்து விட்டுட்டு பேலன்ஸ் தண்ணி இருந்தால் துளசியில் எதுலையாவது போட்டுருங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். இப்போ நான் கொடுக்குற வலம்புரி சங்கு வந்து பல காலம் வந்து பல காலம்னா என்ன, ஒரு மூணு நாலு மாதம் வந்து பூஜை பண்ணினது. மகாலட்சுமி பூஜை, அப்போ இது மகாவிஷ்ணுது, இந்த மாதிரி நிறையா பூஜை பண்ணினது. இந்த மா வலம்புரி சங்குலேயே வந்து ஒரு வைப்ரேஷன் இருக்கும். வைப்ரேஷன்னாக்கா உங்ககிட்ட வரும்போதே உங்களுக்கே தெரியும் அது. நீங்கள் வந்து உங்களுக்கு இன்கேஸ் என்கிட்ட வாங்கிக்கணும்னு தோணித்துன்னா நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் வந்து nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நீங்கள் வந்து உங்களுடைய ராசி நட்சத்திரம், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களோட பேர், ராசி நட்சத்திரம் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அத்தனை பேர் பேர்லேயும் ஒரு த்ரீ டேஸு நீங்கள் வ வேணும்னு சொன்ன பிறகு த்ரீ டேஸு பூஜையை பண்ணி அந்த பூஜையில் இருக்கிற வலம்புரி சங்க, ஏன்னா தொண்ணூறு நாள் அப்படி பூஜையில் இருக்குது பார்த்தீங்களா, அதை உங்களுக்கு நான் அனுப்பி விடுவேன். நான் இங்கே வந்து உங்கள் ராசி நட்சத்திரம் சொல்லி பூஜை பண்ணும்பொழுதே உங்களுக்கு ஒரு நல்ல எஃபெக்ட் தெரியும், வீட்டிலே ஃபீலிங் தெரியும். உங்களுக்கு வந்து பண பஞ்சமோ தானிய பஞ்சமோ சாப்பாட்டு பஞ்சமோ எதுவுமே வராது. அவ்வளோ நல்லா வந்து அது ஒர்க் பண்ணும். இது வந்து மகாலட்சுமிக்குன்னே உகந்தது. இந்த தலைப்பகுதி வந்து கிழக்கு பக்கமாக இருக்கணும், வால் பகுதி மேற்கு பக்கமாக இப்படி கொஞ்சம் தூக்கின மாதிரி இருக்கணும். இது வந்து மகாலட்சுமி மகாவிஷ்ணு இவங்க சிலைக்கு முன்னாடி வந்து நீங்கள் இப்படி வச்சுக்கலாம். இந்த கிண்ணத்தில் தூக்கி இப்படி வச்சுக்கலாம் நீங்கள். ஓகேங்களா? இந்த மாதிரி கிண்ணம் இல்லை, நீங்கள் பித்தளை கிண்ணம் எதில் வேணால் வச்சுக்கலாம். ரொம்ப வந்து எஃபெக்டிவ்ங்க, பவர்ஃபுல். இதெல்லாம் வந்து சும்மா வந்து கடல்லேருந்து ஒன்று வருதுன்னா சும்மா ஒன்றும் வராது. அது வந்து அவ்வளோ ஒரு பவரை எடுத்துட்டு தான் அதெல்லாம் வருது. அந்த பவருக்கு பவரை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு தெரியணும். வெறும்னா நிறைய பேர் சொன்னாங்க எங்கிட்ட வலம்புரி சங்கம், அதை தொடச்சி கூட வைக்க மாட்டாங்க, தொட்டு கூட பார்த்துருக்க மாட்டாங்க. இதுக்கு சந்தனம் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணலாம். சில பேர் சங்கு பூஜையே பண்ணுவாங்க. நம்மளால் முடிஞ்சது மகாலட்சுமிக்கு பண்ணினாலே இதுக்கு பண்ண மாதிரி தான், சங்குக்கும் சேர்த்து பண்ண மாதிரி தான். நீங்கள் வந்து பண்ணுற பூஜை எனர்ஜியை நான் வந்து என்ன தான் பூஜை பண்ணி உங்களுக்கு கொடுத்தா கூட நீங்கள் பண்ணுற பூஜையில் வந்து அதோட எனர்ஜி லெவலை ஜாஸ்தி பண்ணி அதுக்கு வந்து ஒரு உயிரை கொடுங்க. அப்போ வந்து என்னன்னாக்கா உங்களுக்கு எந்த விஷயம் வந்து நீங்கள் அதுக்கிட்ட பேசினாலும் அது வந்து உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணும். உங்களுக்கு தெரியும் அதோட எஃபெக்ட் வந்து உங்களுக்கு எங்கே வந்து காமிக்கணுமோ அங்கே காமிக்கும். அது அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பொருட்களை வச்சுட்டு நெகட்டிவாக பேசுகிறதோ, ஒருத்தருக்கு ஒருத்தர் திட்டிக்கிறதோ, கெட்ட வார்த்தை இருக்கிறதோ இருக்கக்கூடாது. வீட்டில் நல்லா வந்து ஒரு ஸ்மூத்தாக நல்லபடியாக இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே வளமாகும்.
எப்போ பார் பிரச்சனைன்னு நீங்கள் சொல்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி பொருட்களை வச்சுக்கோங்க, சொல்லவே மாட்டீங்க. பிரச்சனை வந்தால் தானே சொல்கிறதுக்கு. எல்லாமே மாறிடும். நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் வந்து nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. இந்த சங்கோட விலை வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு, எனர்ஜைஸ் பண்ணினது two hundred rupees courier charge, thousand seven hundred rupees. நீங்கள் வாங்கி வச்சு பாருங்கள், நல்ல வளமாக இருக்கும் வாழ்க்கை. எனர்ஜைஸ் பண்ணது தான். நான் வந்து இப்படி சும்மா இப்படி கடையிலேருந்து வாங்கிலாம் நான் கொடுக்கறதில்ல. ஏன்னா எனக்கு அதில் நம் கடையில் எல்லா கடையிலையும் கிடைக்கும். வலம்புரி சங்குன்னா எல்லா கடையிலையும் கிடைக்கும். அது வலம்புரி சங்காகவும் இருக்கலாம், அது மா டூப்ளிகேட்டாகவும் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் நம்ம நம்பிக்கை தான். அதை வந்து நம்ம வாங்கி வச்சு அதுக்கு வந்து வைப்ரேஷனும் பாசிட்டிவ் எனர்ஜியும் எப்போ வரும்னாக்கா அதற்கான பூஜைகளை பண்ணி அதை வந்து நம்மளோட அதை இதை வந்து எழுப்பணும். நம்ம இந்த சங்குக்கு வந்து ஒரு சக்தியை வந்து நம்ம எழுப்பி கொடுத்தாக்க அதுக்கு ஈடு இணையே இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எதாவது வேணும்னா வாட்ஸ்அப்பில் கூட உங்கள் ராசி நட்சத்திரம் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க பேரை அனுப்பினீங்கன்னா அந்த த்ரீ டேஸ் கண்டினியூஸ் பூஜையை பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் சங்கு அனுப்பிடுவேன், கொரியரில் அனுப்பிடுவேன். எங்கே வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் சரி. நன்றி, வணக்கம்.